ஒரு கேள்வி இந்தியா என்றால் உங்களுக்கு என்ன நினைவு வருகிறது அதன் பன்முகத்தன்மை கலாச்சாரம் அல்லது சுதந்திரத்திற்கான போராட்டம் ஆனால் இந்தியா ஒரு குடியரசு என்று அழைக்கப்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா இன்று நாம் அந்த குடியரசு தினத்தை பற்றி போகிறோம் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது இந்தியாவின் வரலாற்றில் ஒரு பொற்காலம் இன்றுதான் நமது நாடு ஒரு முழுமையான குடியரசு நாடாக மாறியது நமது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது ஆம் இந்தியா சுதந்திரம் அடைந்தது ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு அன்றுதான் ஆனால் அது ஒரு குடியரசாக அறிவித்தது இந்த நாள் நமது அரசியலமைப்பை உருவாக்க ரெண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் மற்றும் பதினெட்டு நாட்கள் பிடித்தன டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையில் இந்தியா ஒரு ஜனநாயக சமத்துவ மற்றும் சுதந்திர நாடாக உருவானது இன்று இந்தியா முழுவதும் குடியரசு தினம் ஒரு பெரிய விழாவாக கொண்டாடப்படுகிறது டெல்லியில் உள்ள ராஜ்பாத் இந்தியாவின் பலத்தையும் பன்முகத்தன்மையையும் இந்திய இராணுவம் விமானப்படை மற்றும் கடற்படையின் திறன்கள் மூலம் காட்சிப்படுத்துகிறது குடியரசு தினம் என்பது வெறும் விடுமுறை நாள் அல்ல இது நமது உரிமைகள் மற்றும் கடமைகளை நினைவூட்டும் ஒரு நாள் நமது அரசியலமைப்பு நமக்கு சுதந்திரம் சமத்துவம் மற்றும் நீதியை உறுதி செய்கிறது ஆனால் இந்த உரிமைகளுக்கு பணியாற்றுவது நமது கடமை எனவே இந்த குடியரசு தினத்தில் நமது விடுதலைப் போராட்ட வீரர்களின் தியாகத்தை நினைவில் கொள்வோம் நமது அரசியலமைப்பின் மதிப்புகளை காப்போம் மேலும் ஒரு சிறந்த இந்தியாவை கட்டியெழுப்ப நமது பங்களிப்பை செய்வோம்